இல்லப்பா, நான்லாம் பரலோகத்துக்கு போவேனா, நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணி நான் மனுஷங்களுக்கு முன்பதாக நிற்கிறதுக்கு தகுதி இல்லாத, அந்த உலகத்துல வாழ்றதுக்கே தகுதி இல்லை, நான் அப்படிப்பட்ட பாவி, நான் நான் போய் பரலோகத்துக்கு போனா அப்படின்னு சொல்றீங்களா? உங்களை தான் முதல்ல கர்த்தர் தேடுறாரு. உங்களுடைய இருதயத்தை தான் கர்த்தர் கேட்கிறாரு. உங்களை நோக்கி தான் கர்த்தர் பார்க்கிறாரு. அவர் உங்களுக்காக தான் வந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை தான் நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்காரு. நீங்க உங்க இருதயத்தில் ஆண்டவரே நான் தகுதி இல்லாதவன் ஆண்டவரே, உங்களை தாழ்த்தும் பொழுது நீங்க தான் எல்லாரை விட பெரியவனா இருப்பீங்க. தகுதி இல்லாதவன் நான், பாவி ஆண்டவரே, என் பாவத்தெல்லாம் மன்னிப்பீங்களா ஆண்டவரே, நான் மனம் திரும்பி நல்லவனா வாழணும்னு ஆசைப்படுறேன், நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களுக்கான வழியை புதுசா திறந்து கொடுப்பார். அந்த வழியில கற்கள் இருக்காது, முட்கள் இருக்காது. அந்த பாதையில் நீங்க நடக்கும்பொழுது கர்த்தர் உங்களை கண்டு கொண்டே இருப்பார். உங்க விசுவாசம் எந்த அளவுக்கு இன்னும் உறுதியாயிட்டே இருக்குன்னு நம்ம நடக்க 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 அவர் நம்ம வழிகள் எல்லாவற்றையும் விசாலமாக்கி கொண்டே போய் கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம விட்டுட்டு இந்த உலகத்துல எதையோ தேடி போயிட்டு இருக்கோம், எதையோ பேசிட்டு இருக்கோம், எதையோ நம்ம ஆத்துமா நம்ம ஜீவியம் பாதுகாக்கப்படல, நம்ம ஜீவியம் காக்கப்படல, வேற எதையோ குறிச்சு பேசிட்டு இருக்கோம். அவரவர்களுக்கு ஏற்ற பலன் அவரவர்கள் கூடவே வரும். உங்களுடைய பலன்கள் நன்மைக்கு ஏதுவாக வருவதும் தீமைக்கு ஏதுவாக வருவதும் உங்களுடைய கிரியைகளுக்கு ஏற்றவாறு இருக்கு.